Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் ஜெர்மன் விஜயம், விடுதலை புலிகளின் சந்திப்பே பின்னணியா? உதய கம்பன்பில. கண்டி யாழ் ஏ9 வீதியில் கோர விபத்து. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தல், Srilanka இராணுவ அதிகாரி அதிரடியாக கைது. வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் 76 பேர் கைது. நுவரெலியாவில் 21 பேரை பலிகெடுத்து கோர விபத்து. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எதிராக வழக்கு. அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதி விடுவிப்பு, சட்டத்தரணிகள் சங்கம் அதிருப்தி. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதியின் ஜெர்மன் விஜயம், விடுதலை புலிகளின் சந்திப்பே பின்னணியா? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களில் ஒருவரான நெடியவனை சந்திப்பதற்காக ஜெர்மன் விஜயம் செய்தாரா என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்பன்பில இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். ஜனாதிபதி அனுரவின் ஜெர்மன் விஜயம் உள்நோக்கத்தை கொண்டது என சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரிமாறப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஜெர்மன் விஜயம் செய்யும் அதே நேரத்தில் நெடியவன் ஜெர்மனிக்கு செல்வதாகவும் இலங்கையில் சந்திக்க முடியாத காரணத்தினால் அவர்கள் இருவரும் ஜெர்மனியில் சந்திக்கின்றார்களா என சமூக ஊடகங்களில் கேள்வி எழுப்பப்பட்டது எனவும் கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஜயத்தின் பொழுது ஜெர்மன் அதிபரையோ வெளிவிவகார அமைச்சரையோ சந்திக்கவில்லை என ஜனாதிபதி செயலக தகவல்களின் மூலம் தாம் அறிந்து கொண்டதாக தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் பேரளவு பதவி வகிக்கும் ஜனாதிபதியை மட்டுமே அனுர சந்தித்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விஜயமானது உள்நோக்கத்தை கொண்டது எனவும் இதனால் பொதுமக்கள் பணம் விரயமாகின்றது என்ற கேள்வி எழுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஒரு நாட்டின் தலைவர் பிறிதொரு நாட்டுக்கு விஜயம் செய்யும் போது அரசாங்கத்தின் பிரதானியை சந்திக்க வேண்டுமே தவிர பெயரளவு பதவி வகிப்போரை சந்திப்பதில் பயனில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விஜயத்தில் முக்கியஸ்தர்களை சந்திக்கின்றார்களா அல்லது தேசிய மக்கள் சக்தி தலைவர்களை சந்தித்து திரும்புகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என உதய கம்பன்பில சூளுரைத்துள்ளார். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. மேல் சபரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மாகாண மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் சபரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் பொழுது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஜனாதிபதி மன்னிப்பு விடயம் சட்டத்தரணிகள் சங்கம் அனுரவுக்கு அனுப்பியுள்ள கடிதம். அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் ஒரு கைதி ஒழுங்கற்ற முறையில் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சங்கம் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றது. முறையான சட்ட நடைமுறைகளை பின்பற்றாமல் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் இது நிறுவன ரீதியான முறைகேடு மற்றும் சிறைச்சாலை அமைப்பின் உள்கட்டுப்பாடுகளில் ஏற்பட்ட முறிவு குறித்து சந்தேகங்களை எழுப்புவதாகவும் சங்கம் தமது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. எனவே சம்பவம் குறித்து முழுமையான பாரபட்சமற்ற விசாரணையை ஆரம்பிக்கவும் சிறைச்சாலை திணைக்களத்துக்குள் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை வலுப்படுத்தவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியை வலியுறுத்தியுள்ளது. சட்டத்தின் ஆட்சி மேலோங்க வேண்டும் என்றும் எந்தவொரு தவறுக்கும் பொறுப்பானவர்கள் மீது ஒழுக்காற்று அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சங்கம் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளது. தையிட்டி விகாரையை வைத்து அரசியல் நாடகம், அனுர தரப்பு பகிரங்கம். வடக்கு கிழக்கில் சில தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக தையிட்டி விகாரையை வைத்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்பி குழப்புகின்ற செயல்பாடு அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். பழைய மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், சில அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்புக்காக பல தரப்பட்ட குழப்புகின்ற செயல்பாட்டை வடக்கு கிழக்கில் ஏற்படுத்தி வருகின்றனர். விசேடமாக தையிட்டி விகாரை தொடர்பான குழப்ப நிலையை அவதானித்து பார்த்தால் குறிப்பிட்ட தினமான போயாதனத்தில் மட்டும் அந்த விகாரை தொடர்பான ஞாபகம் ஏற்படுகின்றது என்பதை அது காட்டுகின்றது. இன்று மக்களை அரசாங்கத்துக்கு எதிராக திசை திருப்புகின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது இருப்பை தக்க வைப்பதற்காக இந்த அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றனர். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இன மத மொழி கடந்து எந்தவொரு வேறுபாடுகளும் இன்றி அனைவரும் இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இலங்கையர்கள் என எண்ணி செயல்படுகின்றோம். எங்களது ஜனாதிபதியின் கருதுகோளும் அதுதான். நாட்டு மக்கள் அனைவரும் சமன், அவர்களின் வாழ்வை ஒளியேற்ற வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் 76 பேர் கைது. தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட 20 டிங்கி படகுகள் மற்றும் 76 நபர்களை கடற்படையினர் கைது செய்திருக்கின்றனர்.
மே 26 முதல் ஜூன் 7 வரையான காலப்பகுதியில் கடற்பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளின் மூலம் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய யாழ்ப்பாணம், கடைக்காடு, புதுமாத்தளன், திருகோணமலை, கல்லடிச்சேனை, கோகிலாய், சேப்பல் தீவு, கொடுகவட்டு, குச்சவெளி, மட்டக்களப்பு ஆகிய கடற்பரப்புகளை உள்ளடக்கிய வடக்கு மற்றும் கிழக்கு கடற்படை கட்டளைகளால் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளை பயன்படுத்தியமை, மின்சார விளக்குகளை பயன்படுத்தி இரவில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டமை உள்ளிட்ட மேலும் சில குற்றச்சாட்டுகளுக்கு அமைவாக குறித்த சந்தேக நபர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினர் 20 டிங்கி படகுகளையும் 17 தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகளையும் பறிமுதல் செய்திருக்கின்றனர். கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணம், திருகோணமலை, ஈச்சலம்பற்று, முல்லைத்தீவு, குச்சவெளி, கொட்பே மற்றும் மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் உள்ள கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்கள அலுவலகங்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியாவில் 21 பேரை பலியெடுத்த கோர விபத்து. வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எதிராக வழக்கு. கொத்மலை கரண்டியல்ல பஸ் விபத்தில் பலர் உயிரிழந்த சம்பவத்தில் விபத்து ஏற்பட்டமைக்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு எதிராக வழக்கு தொடரப்படும் என்று விபத்து தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள நியமிக்கப்பட்ட குழுவின் தலைவரும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் அஜித் ரோகன தெரிவித்துள்ளார். பத்ரமுல்ல சுகுர்பாயவில் உள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பான விசாரணை குழுவின் அறிக்கையை இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் ஒப்படைத்துள்ளார். விபத்து நடந்த இடத்தில் இரும்பு வேலிகள், கொங்கிரீட் தூண்கள், மின் குமிழ்கள், வீதி வேக தடைகள் அல்லது வீதி சமிஞ்சை பலகைகள் எதுவும் இல்லை என்பதால் விபத்துக்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையும் காரணம் என அஜித் ரோகன தெரிவித்துள்ளார். பஸ் 13 மணி நேரத்திற்கு பயணிக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் அனுமதி பெறவில்லை என்றும், எனவே பேருந்தின் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளரான போக்குவரத்து ஆணைக்குழு மற்றும் கதிர்காமம் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கண்டியால் ஏனைன் வீதியில் கோர விபத்து. கண்டி யாழ்ப்பாணம் ஏனைன் வீதியில் கோர விபத்தொன்று பதிவாகியிருக்கின்றது. இதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனைன் வீதியின் கடுகஸ்தோட்டை நகரில் குறித்த விபத்து இடம்பெற்றிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அனுராதபுரத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி வீதியோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிளில் மோதி விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதனை அடுத்து விபத்தில் பலத்த காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த விபத்து சம்பவத்தில் 58 வயதுடைய பரகொட அலுதனிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே உயிரிழந்திருக்கின்றார். சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் 41 வயதுடைய பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கடுகஸ்தோட்டை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.